ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, அதாவது யூடியூப் சேனலில் எனக்கு கிடைத்த இரண்டாவது வெற்றிங்க. முதல் வெற்றி என்ன அப்படின்னா மானிட்டேஷன் ஆனது. இரண்டாவது வெற்றி எனக்கு யூடியூப் சேனலில் கிடைத்த விருது தாங்க. அவார்ட், ஃபர்ஸ்ட் அவார்டுங்க. First award award is the best award. அப்படி தான் எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருந்துச்சு. ரொம்பவே என்ன எனக்கு வாழ்க்கையிலே ரொம்ப மறக்க முடியாத நாள், ரொம்ப சந்தோஷமான நாள் அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த விருது வழங்கிய நாள் தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அந்த மூமெண்ட்டை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட வீடியோவை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தது. என்ன அப்படின்னா இன்றைக்கி இப்போ வந்து நான் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டேன். ஃபங்க்ஷனுக்காக ஒவ்வொன்றா எந்த சாரீடா கட்டுறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வைக்க ஆரம்பிச்சுட்டே பாருங்கள். கிளிப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என்ன அப்படின்னா என்னோடய வாட்ச் நல்லா புதுசாக இருந்ததுங்க. நான் அவ்வளோவா அதை யூஸ் பண்ணவே இல்லை. பாருங்கள், ஒரு ரெண்டு டைம் தான் அந்த வாட்சை வந்து நான் கட்டியிருந்திருப்பேன். என்ன அப்படின்னா என்னோடய குழந்தைங்க வந்து சரி நம்ம ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக அந்த வாட்சை எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், உடச்சி வச்சுருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. சரின்ட்டு அப்புறமா ஒரு பழைய வாட்ச் மேரேஜுக்கு எனக்கு வச்சது, சரி அந்த வாட்சை எடுத்து கட்டிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு இது ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு டைம் தான் நான் இதை யூஸ் பண்ணினேன். சரின்ட்டு இந்த வாட்சை எடுத்தாச்சு. எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து மேரேஜுக்கு முன்னாலே இது ரொம்ப பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு இதோட செயினை வந்து ரெண்டு மூணு இதை வந்து கட் பண்ணிட்டேன். இது வந்து எப்படின்னா என்னோடய எப்படி சொல்கிறது ரிலேஷன் தான், ஃபாரின் வாட்ச்சு. இது வந்து கட் பண்ணியாச்சா. இப்போ பார்த்தோம் அப்படின்னா கையில் கட்டுறேன், சுத்தமாக டைட் ஆயிடுச்சுங்க. ஏன்னா அப்போ நம்ம ஒல்லியாக இருப்போம், இப்போ குண்டாயிட்டோம் இல்லையா, ஸோ பத்தவே இல்லை. சரி என்ன பண்ணுறது, அசிங்கமாக இருக்குமேன்னு சொல்லிட்டு அதே எடுத்து வச்சுட்டே அட்ஜஸ்ட் பண்ணி பரவாயில்ல கட்டிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பேக்கிங் பண்ணியாச்சு. ஊருக்கு போகிறதுக்காக பரபரப்பாக ரொம்ப ஹாப்பியாக வந்து நான் இதெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கடைக்கு போயிட்டாங்களா, சரின்ட்டு அவங்களும் ஒரு மூணு மணி ஆயிடுச்சு வந்துட்டாங்க. இப்போ ஊரில் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக கிளம்புனேங்க. என்னென்னா நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாதி தூரம் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் சரி ரொம்ப டயர்டாயிடுச்சு. என்ன அப்படின்னா நாங்கள் வந்து திருச்சிக்கு தான் போனோம். எங்கள் ஊர் சிவகங்கை. சிவகங்கையிலேருந்து திருச்சிக்கு போகும்போது ரொம்ப, அதாவது என்னால் பஸ்ல எல்லாம் ஏறி இறங்க முடியாதா, ஸோ அதனால் நான் வந்து பைக்லேயே போனேன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் வந்து பைக் ட்ராவல் பண்ணாங்க. அவங்க கூடயே நான் போயிட்டேன். ஸோ போயிட்டுருக்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருந்துச்சு. இங்கேருந்து மூன்றரைக்கு கிளம்பிட்டோம். ஸோ டயர்டாக இருக்கவும் இடையில நிறுத்தி டீ சாப்பிட்டு டீ மட்டுமா சாப்பிட்டா சரி பஜ்ஜி சுஜிலாம் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு பஜ்ஜி சாப்பிட்டா அதுவும் நல்லா இல்லை. சரின்ட்டு ஒரு அளவுக்கு பரவாயில்ல இருந்துச்சு. ஆனால் அந்த டீ கடைக்கார அண்ணா வந்து டீக்கு மட்டும்தான் பைசா எடுத்துட்டாங்க. பஜ்ஜி அப்புறம் இந்த சீயெல்லாம் வாங்கினேன், அதுக்கெலாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்னென்னா அவங்க வீட்டில் யாரோ ரிலேஷன் என்ன மாதிரி தான் இருப்பாங்க போல இருக்குது, ஹேண்டிகேப்டாக. ஸோ அதனால அவங்க வேணான்ட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிக்கு என்ட்ராயிடுச்சு, வந்தாச்சு. எட்டு மணி எட்டரை ஆயிடுச்சுங்க நாங்கள் வந்து இங்கே சேர்றதுக்கே.
வந்தாச்சு, உள்ளே வந்தாச்சு. வெளியிலே நின்றுட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, அந்த அன்பு இல்லத்தில் இருக்கிற நம்மளோட வனிதாக்கா தான் எனக்கு இந்த அவார்டு கிடைக்கிறதுக்கே காரணமாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் வனிதாக்காவுக்கு தான் ரொம்ப thanks பண்ணுவேன். அக்கா எனக்கு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி வந்தது, ஆனால் எனக்கு வர ஒரு மாதிரியாக இருக்குக்கா, கில்ட்டியாக இருக்குது, நான் வரல வரலன்னு சொன்னேன். நீ நந்தினி நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நான் உன்னை அவார்டு வாங்குறதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ ஃபீல் பண்ணாமல் வா, இது யாருக்காவது கிடைக்குமா, எதுக்கு வேண்டாம் வேண்டாங்கிற, நீ வா நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி என்னைய ரொம்ப உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி என்னை இங்கே வர வச்சாங்க. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அக்கா நீங்கள் போங்கக்கா போங்கக்கான்னு சொல்லி என்னோடய தம்பிங்கெல்லாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரின்ட்டு நானும் ஒத்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை தான் விருது, நான் வெள்ளிக்கிழமை தான் அப்ளை பண்ணேனே. சனிக்கிழமை வரைக்கும் எனக்கு போகிறதா ஐடியாவே இல்லை. என்னோடய ஹஸ்பண்டை தான் அனுப்பலான் இருந்தேன். இப்போ காலையில் ஆயிடுச்சு. அப்படி இருட்டில் இருந்தோம் இல்லையா, அது வந்து நாலு மணிக்கெலாம் எந்திரிச்சு குளிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான் இருந்தது. நிறைய யூடியூபர்ஸ் வந்தாங்களா, சரி நம்ம டைம் இருக்காதுன்னு சொல்லி நாலரை நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சுட்டு நான் தான் ஃபஸ்ட்டு உட்காந்துருந்தேன். ஏ இப்போ பாருங்கள், மேக்கப் வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அது மாதிரி ட்ரெஸ்ஸிங் ரூமும் ஒரு ரூம் தான் இருந்துச்சு. வேக வேகமாக முடிச்சுட்டு வந்தாச்சு. வெளியில் வந்து தான் எல்லோரும் மேக்கப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், நிறைய யூடியூபர்ஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் வந்திருந்தாங்க. நிறைய சேனல்லேருந்து நிறையா பேரை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொருத்தக்கிட்டையும் போய் நான் உங்களை யூடியூப்பில் பார்த்துருக்கேன், நான் உங்களை லைவ் வீடியோவில் பார்த்தேன், நான் உங்களை ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்துருக்கேன், உங்களோட ஷார்ட்ஸ் எல்லாமே சூப்பர் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொருத்தரை பார்க்கும்போது இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ அது ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருந்ததுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனே தெரியல, வார்த்தையே இல்லை. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கலந்துப்பேன். என்னால் கலந்துக்க முடியலனாலும் என்னுடைய குழந்தைங்களையாவது அனுப்புவேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு நாள், மறக்க முடியாத, வாழ்க்கையிலே மறக்க முடியாத தருணம் அப்படின்னா இந்த அவார்ட் ஃபங்க்ஷன் தாங்க. பாருங்கள், நிறையா சேனல்லேருந்து, அதாவது நான் லலிதா, அப்புறம் வந்து மீரா அம்மாவை பார்த்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா, நான் நாளைக்கு அந்த வீடியோலாம் ஷேர் பண்ணுறேன். இது ரொம்ப லென்த்தியான வீடியோவாக இருக்குது. இது பகுதி ஒன்றுங்க. நாளைக்கு பகுதி இரண்டு வந்து நான் ஷேர் பண்ணுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து மேக்கப் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே அங்கே உட்காந்து லைவ் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்க்கணும்னு சொன்னாங்களா, அதனால் எல்லாருமே லைவ் வீடியோவாக வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க வந்து அஞ்சு உத்தமி பிச்சை அவங்க சேனல்லேருந்து அவங்க வந்திருக்காங்க. அப்புறம் எஸ்எஸ்ஆர் ஃபேமிலிலேருந்து சம் சௌமியா சிஸ்டர், அப்புறம் கன்னியாகுமரி பொண்ணு, அப்புறம் நிறையா திவ்யா சிஸ்டர், இவங்க வந்து நேசமணி சிஸ்டர், நேசமணி சேனல் இருக்கு இல்லையா அவங்க, அப்புறம் நெல்லை முத்துமாரி சிஸ்டர், அப்புறம் விவசாயி சேனல்லேருந்து அந்த சிஸ்டர் வந்திருந்தாங்க. ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. எப்படி சொல்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது.
சிஸ்டர் தள்ளிக்கோங்க.
இப்போ பாருங்கள், அந்த இடத்துலயே எல்லோரும் ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ மார்னிங் டைம் தாங்க சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டோம். என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் வந்து ரவா கிச்சடி, தேங்காய் சட்னி, அப்புறம் பிடிக்கல அப்படின்னா சர்க்கரை சுகர் வச்சாங்க. அதை வச்சு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், எல்லா யூடியூபர்ஸும் ஓரளவுக்கு வந்துட்டாங்க. அப்புறம் யாரும் அவ்வளோவா கொஞ்சம் கூட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. அப்புறம் டைம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா மண்டபமே பத்தல, அந்த அளவுக்கு ரஷ் ஆயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. அண்ணா இருக்கார்ல, அண்ணா பேர் வந்து இருங்க ஃப்ரெண்ட்ஸ் காட்டுறேன். இவர் தான் ரமேஷ் அண்ணா. நிறைய விஜயகாந்த் சாங் மாதிரி டான்ஸ் சூப்பராக பண்ணியிருப்பார். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அது என்ன ஆச்சுன்னு தெரியல, ஏதோ கம்யூனிட்டி கைட்னஸ் ஆயிடுச்சு அவங்க சேனல். ஸோ பிளாக் பண்ணியிருக்காங்களாம். அதனால புதுசாக ஒரு சேனல் விவசாயம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்காங்களாம் சொன்னாங்க. அவங்களும் நல்லா பேசினாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. இது வந்து என்னோடய வனிதா அக்கா. வனிதா அக்கா பக்கத்தில் இருக்கிறது அவங்க ஹஸ்பண்ட். அது பின்னாடி ஒரு பொண்ணு இருக்கா, அவங்க பொண்ணு. இது நெல்லை முத்துமாரி சிஸ்டர், பின்னால் நேசமணி சிஸ்டர். இப்படி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அப்புறம் நான் லலிதா சிஸ்டர், இவங்க எல்லாருமே வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா அவங்க கூட எல்லாரும் போய் வீடியோஸ் எடுத்தாங்க. என்னால் நடந்து போய் எடுக்க முடியல. அடுத்து பாருங்கள், நான் இது வந்து பேட்ச் கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. இது வந்து வாங்கி வனிதா அக்கா தான், நான் வெளியில் போயிருந்தேன், வனிதா அக்கா தான் வாங்கி வச்சுருந்தாங்க எனக்காக. டேலண்டோட அவார்டுன்னு சொல்லிட்டு பேட்ச் கொடுத்துருந்தாங்க எல்லாருக்குமே. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வனிதா அக்கா தான் அக்கா நான் என்னை கூப்பிட்டுட்டே இருந்தாங்க, அங்கே அந்த வெளியில் வா நந்தினி, அங்கே போவோம், அந்த அவங்க கூட ஃபோட்டோலாம். இல்லைக்கா நீங்கள் போங்கக்கா, என்னால் வர முடியலக்கான்னு சொல்லிகிட்டே இருந்தேன். என்னை வந்து ரொம்ப பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்ன அப்படின்னா எனக்கு கொஞ்சம் சீக்கிரமாக அவார்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா நான் வண்டியில் போகிறதுனால, டூ வீலரில் போகிறதுனால சீக்கிரம் வந்துட்டேன். இந்த பாப்பா வந்து இன்ஸ்டா பிரபலமாக இன்ஸ்டாவில் தான் இருக்காளாம் அந்த பாப்பா. இவங்க கூடயும் ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்ல பொண்ணு, நல்லா பேசினா. நைன்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறாளாம், இன்ஸ்டாவில் இருக்காளாமா. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா டைம் ஆகிடுச்சு. ஓரளவுக்கு டைம் டென் ஓ கிளாக் மேலே ஆகிடுச்சு. இப்போ எல்லோரும் ஓரளவுக்கு அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த டைமில் எல்லோரும் வந்து அவங்கவுங்க டேலண்ட்டை வெளிப்படுத்துகிற விதமாக வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸு ஆட்டம் எப்படி சொல்கிறது, அந்த ஃபங்க்ஷனே அவ்வளோ சூப்பராக களை கட்டுச்சுங்க. அங்கேருந்து வரதுக்கே மனசு இல்லை பாருங்கள். ஒவ்வொருத்தரும் வந்து டான்ஸ், இந்த சிஸ்டர் செம்மையாக டான்ஸ் ஆடினாங்க. அவங்களுக்கு யூடியூப் இருக்கா, பட் என்னன்னு கேட்க மறந்துட்டேன். சேனலை லாஸ்ட்டாக தான் பார்த்தேன், மறந்துட்டேன். செம்மையாக டான்ஸ் பண்ணாங்க. சென்னையிலேருந்து வந்திருந்தாங்களாமா. பாட்டு வந்து சிங்கனமணி அந்த சாங்க்கு ஆடினாங்க. எல்லா சாங்க்குமே செம்மையாக அவங்க தான் ஃபஸ்ட்டு டான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் அப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பராக இருந்தது. அவங்கவுங்க திறமைகளை அதாவது யூடியூப் சேனலில் மட்டும்தான் இதை வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி இந்த ஃபங்க்ஷன் மூலமாக டேரெக்டாகவே வந்து வெளிப்படுத்தினாங்க. அப்புறம் மீராமா லாஸ்ட்டாக ஒரு சாங்க்கு வந்து டான்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. சூப்பராக இருந்தது. அந்த வீடியோ நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்ன பாட்டு அப்படின்னா பாசமுள்ள பாண்டியர் அந்த பாட்டுக்கு தான் மீராமா டான்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. சூப்பராக ஆடினாங்க. எப்படி யூடியூப்பில் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோஸில் ஆடுறாங்களோ அதே மாதிரி டேர நேர்லையும் சூப்பராக டான்ஸ் பண்ணாங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட.